கணேசாய நமக. முருகா சரணம். மதுரை மீனாட்சி அன்னையை தரிசனம் செய்வதில் மறைந்துள்ள தெய்வீக ரகசியம் பற்றி பார்ப்போம். பழனியில் முருகன் காலையில் ஆண்டிக்கோலத்திலும் மாலையில் ராஜ அலங்காரத்திலும் காட்சி தருவார். சோட்டானிக்கர் பகவதி அம்மன் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி தேவி என மூன்று விதமாய் காட்சி தருவாள். அந்த வரிசையில் மதுரையில் மீனாட்சி அம்மன் மொத்தம் 8 விதமான அலங்காரங்களில் காட்சியளிக்கின்றாள். சக்தி இல்லையேல் சிவமில்லை என சிவனே உணர்ந்திருந்த போதும் சக்தி தலங்களாய் விளங்கும் ஊர்களிலே சிவனின் ஆட்சியே நடக்கும். ஆனால் மதுரையில் அன்னையின் கையே ஓங்கியிருக்கும். மதுரையின் அரசியாய் மீனாட்சியே ஆட்சி செய்கிறாள். முதலில் மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் பூஜைகள் செய்த பின்னரே சுந்தரேஸ்வரருக்கு செய்வது வழக்கம். பக்தர்களும் அன்னையை வணங்கிய பின்னரே அப்பனை வணங்கி வருகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பல அதிசயங்கள் உள்ளது. மதுரையில் மீனாட்சி தினமும் 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறாள். இது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. அவை: திருவனந்தல் பள்ளியறையில் மகாசோடசி, பிராத சன்னதியில் பாலா 6 முதல் 8 நாழிகை வரையில், புவனேஸ்வரி 12 முதல் 15 நாழிகை வரையில், கௌரி மத்தியானத்தில் ஷியாமலா, சாயரட்சையில் மாதங்கி, அர்த்தஜாமத்தில் பஞ்சதசி, பள்ளியறைக்கு போகையில் சோடசி. அன்னைக்கு 5 கால பூஜைகள் நடக்கும்போது மேலே சொன்ன ரூபங்களுக்கு ஏற்றவாறு தான் அலங்காரங்கள் சேவிக்கப்படும். காலையில் சின்னஞ்சிறு சிறுமி போன்றும், உச்சிக்காலத்தில் மடிசார் புடவை கட்டியும், மாலை நேரத்தில் வெள்ளி கவசமும் வெள்ளி கிரீடமும் அணிந்தும், மாலை நேரத்தில் வெள்ளி கவசமும் வெள்ளி கிரீடமும் அணிந்தும், இரவு அர்த்த ஜாமத்தில் வெண்பட்டு புடவை அணிந்தும் அன்னை காட்சி தருகிறாள். இது வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாகும். அன்னையின் இந்த ஒவ்வொரு அலங்கார காட்சியையும் காண கண்கோடி வேண்டும். ஒரே நாளில் புவனேஸ்வரி, கௌரி, ஷியாமலா, மாதங்கி, பஞ்சதசி என அன்னையின் அத்தனை ரூபத்தினையும் தரிசிப்பவர்களுக்கு மறுபிறப்பு கிடையாது என்பதே அன்னையை தரிசனம் செய்வதில் மறைந்துள்ள தெய்வீக ரகசியமாகும். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் காண வேண்டிய அன்னை மீனாட்சியின் பள்ளியறை பூஜை. எல்லா கோவில்களையும் போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் பள்ளியறை அம்மன் சன்னதி இருக்கிறது. இரவு அர்த்த ஜாமத்தில் மல்லிகை பூவால் கூடாரம் கண்டு வெண் தாமரைகளால் மீனாட்சியின் பாதங்கள் அலங்கரிக்கப்பட்டு வெண்பட்டால் அம்மனை அலங்கரித்து கிடைக்கும் அன்னையின் திருக்காட்சி காண கண் கோடி வேண்டும். இரவு பள்ளியறைக்கு சுந்தரேஸ்வரர் வராது வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியிலிருந்து பள்ளியறை வரும். பாதுகைகள் வைத்த பின் அன்னைக்கு விசேஷ ஆரத்தி, மூக்குத்தி தீபாராதனை நடக்கிறது. உள்ளே இருக்கும் பெரும்பாலான வண்ணம் வெள்ளை. ஆகவேதான் அன்னையின் மூக்குத்தியை மிக தெளிவாக தரிசிக்க இயலும். அத்தோடு மூன்று வகையான தீபங்கள் காட்டப்படும். அதில் கடைசி தீபம் அம்மனின் முகத்துக்கு மிக அருகில் காட்டுவர். அவ்வாறு காட்டப்படும் போது மிக தெளிவாக அம்மனின் திருமுகத்தினை தரிசிக்கலாம். மூன்றாவது தீபாராதனைக்கு பிறகு அன்னையின் சன்னதியில் திரை போடப்படும். அவ்வாறு திரையிட்ட பின்னர் அன்னையின் மூக்குத்தி பின்புறமாக தள்ளப்பட்டு விடுகிறது. மூக்குத்தியானது ஒரு செயினுடன் இணைக்கப்பட்டு அந்த செயின் இன்னொரு பகுதி அம்மன் பின்புறத்தில் இணைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு செய்த பிறகே அன்னையின் சார்பாக அன்றைய கட்டளைக்கான பட்டர் ஈசனை வரவேற்று பள்ளியறைக்கு எழுந்தருள செய்வார். அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பாத பூஜை செய்து பள்ளியறைக்கு அழைத்து செல்வதாக ஐதீகம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் இந்த பள்ளியறை பூஜை பார்க்க பார்க்க திகட்டா காட்சியாகும். பள்ளியறை பூஜை சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்துக்கு சிறப்பு அதிகம். அதன் பின்னர் அம்பிகையின் சன்னதி மூடப்பட்டு பள்ளி அறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை என்ற சகல உபச்சாரங்களுடன் இரவு கோவில் நடை சாத்தப்படுகிறது. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி கோவிலில் தினமும் நடைபெறும் பள்ளியறை பூஜையை தரிசித்தால் நல்ல பலனை கொடுக்கும் என்பதும் மீனாட்சி கோவிலில் மறைந்துள்ள பள்ளியறை பூஜை தரிசன ரகசியமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதோர், பிள்ளை வரம் வேண்டுவோர் கட்டாயம் காண வேண்டிய அன்னை மீனாட்சியின் தரிசனம். குழந்தை பாக்கியம், வியாபாரத்தில் நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் காண வேண்டிய தரிசனம். வியாபார நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் அன்னையின் வைர கிரீட அலங்காரத்தினை கண்டு தரிசித்தால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறலாம். வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய கோவில்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு முக்கிய இடம் உண்டு. இவை எல்லாவற்றையும் விட புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே அன்னை ஸ்ரீ மீனாட்சி, புவனேஸ்வரி, கௌரி, ஷியாமலா, மாதங்கி, பஞ்சதசி என எல்லா அலங்காரத்திலும் தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
அம்மனுக்கு தங்க கிரீடம், சுவாமிக்கு வைரப்பட்டை பொங்கல், தமிழ் புத்தாண்டு, தீபாவளி போன்ற விசேஷ நாட்களில் மட்டும் அணிவிக்கப்படும். வழக்கமாக அம்மன் சன்னதியில் குங்குமம் தான் பக்தர்களுக்கு தருவார்கள். பள்ளியறை பூஜையின் போது சுவாமி பாதம் அம்மன் சன்னதிக்கு வந்த பின் குங்குமத்துக்கு பதில் திருநீர் தருவர். மீனாட்சி அன்னையின் பாதம் பணியுங்கள். வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுங்கள். ஸ்ரீ மீனாட்சி தாயே போற்றி. நன்றி.